ஆதிமாதவன் தசாவதாரம் அத்தனையும் தர்மம் காப்பதற்காகும். அழகர் சாமியை தொழுவோர்க்கெல்லாம் அருளும் பொருளும் புகழும் சேரும். அழகர் சாமியை தொழுவோர்க்கெல்லாம் அருளும் பொருளும் புகழும் சேரும். அபரஞ்சி தங்கத்தில் ஜொலிக்கின்ற சாமி அழகர் மலை வாழும் கள்ளழகர் சாமி. அபரஞ்சி தங்கத்தில் ஜொலிக்கின்ற சாமி அழகர் மலை வாழும் கள்ளழகர் சாமி. அருள் தரும் சுவாமி அழகிரி சுவாமி, அருள் தரும் சுவாமி அழகிரி சுவாமி.
இந்த எம்பெருமானை பார்ப்பதனால் நமக்கு என்ன பயன்? இந்த எம்பெருமானை வணங்குவதால் நமக்கு என்ன பயன்? நமக்கு என்ன கிடைக்கும் என்று நினைக்க கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு விடை இருக்கிறது. எம்பெருமான் மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன். இன்றைக்கு பல பேர் மரணம் நிகழ்கிறதெல்லாம் நோயில்தான். அந்த நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதை எம்பெருமானத்திலே நாம் வைக்க வேண்டிய கோரிக்கை. எருத்து கொடியுடையானும் பிரம்மனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறியார். மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயில் கலை உகப்பை திருமாலிரும் சோலை.
பார்த்திபனூர் கவிவர்மன் எங்கே இருந்தாலும் தேவேந்திரகுல வேளாளர் மண்டபப்படிக்கு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கள்ளழகரை காண வரும் பக்தர் கோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தங்களது கைகளில் இருக்கும் குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்து பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை தேவேந்திரகுல வேளாளர் மண்டபப்படி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாங்கள் வைத்திருக்கக்கூடிய குழந்தைகளை ஒரு கண் வைத்துக் கொள்ளுமாறு உங்களுக்கு அன்பான.
பெரியவர்களே, எம்பெருமான் கள்ளகாத்து ஆடுவது போல் இளைஞர்களுடைய ஆட்டம் இருக்கிறது. அபார ஆட்டம், அற்புதமான ஆட்டம்.
காக்கும் தங்கமலை பூதேவி ஸ்ரீதேவி அமர்ந்த மலை பூக்கள் காக்கும் தங்கமலை பூதேவி ஸ்ரீதேவி அமர்ந்த மலை
எம்பெருமான் இறங்கிவிட்டார். எம்பெருமான் வைகையாற்றிலே இறங்கக்கூடிய அற்புதமான நாம் எல்லாரும் இதுவரை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மிக முக்கியமான நிகழ்வு. எம்பெருமான் மகரத்தின கஜ பல்லக்கிலே இதோ அவன் அழகு இருக்கக்கூடிய அழகே அழகு. இவை கேட்டுக் கொள்ளுங்கள். எம்பெருமான் மீண்டும் நாளை காலையிலே துணை எம்பிரான் நம்பிரான் மேலே ஆரவரித்துக் கொண்டு வரக்கூடிய அற்புதம்.
பல்வேறு கிராமத்திலிருந்து வருகை தரக்கூடிய பொதுமக்களே, அடியார்களே, பாகவதர்களே, அனைவரையும் ஸ்ரீ சுந்தர பெருமாள் தேவஸ்தானத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பரமக்குடி சௌராஷ்டிர பிராமண மகாஜனனுக்கு சொந்தமான ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவில், ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத தங்கசன சுவாமி கோவில், குமார சுப்பிரமணிய சுவாமி கோவில், காக்காத்தோடு சுந்தரராஜ பெருமாள் கோவில் சொல்லும்படியாக நான்கு கோவில் நிர்மாணம் செய்து பக்தி பயிரை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூக மக்களெல்லாம் ஒன்று கூடி தேர் இழுப்பது போன்று ஒரு அற்புதமான முறையில் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய திருவிழாவினை நாம் எல்லாம் இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
வாங்கத்துல.
சுந்தரராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் அருகாமையில் காவல்துறை சார்பில் இருபுறங்களில் கயிறு கட்டப்பட்டுள்ளது.
எந்த ரோடு வேளாண்மை எனக்கு பட்டே. எது எது எது? தென் ரோடு வேளாண்மை. அந்த இதுக்கு நேரம் ஸ்ட்ரைட்டா அந்த ஆள் லைட் தெரியுது வருங்க. இங்க
அந்த கயிறுக்கு உட்புறமாக நின்று கொள்ளும்படியும், அவ்வாறு நிற்கும் போது அருகாமையில் யார் இருக்கிறார்கள், சந்தேகப்படும்படியான நபர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து நின்று கொள்ளுமாறு காவல்துறை சார்பில் கேட்டுக்கிறோம்.
இங்க நேர நேர போயிருங்க, அதை முட்டும்.
இரண்டு கயிறுகளுக்கு இடையில் யாரும் நிற்கக்கூடாது. சாமி மட்டும் வந்து போயிட்டு இருக்கோம். பக்த கோடிகள் கயிறுக்கு உள்ளதான் இருக்கணும். ரெண்டு புறமும் கயிறு கட்டியிருக்கு. அந்த கயிறுக்கு உள்ளதான் இருக்கணும். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் சாமி வெளியே வந்துடும். அதனால வந்து நிக்கிறவங்க கயிறுக்கு உள்ள நிக்கணும்.
கடந்த ஐந்து நாட்களாக
பக்த கோடி வந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கயிறுக்கு உள்ள நிற்குமாறு தாழ்மை கேட்டுக்கிறோம்.
முடிஞ்சிருச்சா?
இப்ப நிற்கும் போது கயிறுக்கு உள்ள நின்றுக்கிறங்க. நடுவுல யாரும் வந்து வந்து போயிட்டு கூடாது. ஒன்லி சாமி மட்டும் வந்து போகணும். ரெண்டு கயிறுக்கு உள்ளார மக்கள் நின்றுக்கிறவங்க. லேடிஸ் வந்து ஒரு சைடு நின்றுக்கிறங்க, ஜென்ஸ் ஒரு சைடு நின்றுக்கிறங்க. சாமி வரும்போது கல்லுலாம் இருக்கும். அதனால பார்த்து நின்றுக்கிறங்க. பெண்கள் வந்து தாங்கள் அணிந்திருக்கும் நகையில சேஃப்டி ஊக்கு சேஃப்டி ஊக்கு போட்டுக்கிறங்க. அதே மாதிரி வந்து கழுத்தை வந்து முந்தான சுத்திக்கிறங்க. நீங்க அணிந்திருக்கிற நகைகள், செல்போன், குழந்தைகள் ஜாக்கிரதையா பார்த்துக்கிறங்க.
உங்களுடைய நகைகளுக்கு சேஃப்டி ஹூக்கு மாட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நீங்க எல்லாரும் சாமி வெளியேறும் போது சாமி பாட்டு வைப்பீங்க. பக்கத்துல உள்ள கழுத்துல உள்ள நகை பறிச்சு போயிடுவாங்க. அதனால பெண்கள் வந்து தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளுக்கு சேஃப்டி ஹூக்கு அவசியம் போட்டுக்கணும். அதை பார்த்துக்கோங்க, கவனம். சந்தேகப்படுமையான நபர்கள்.
அவர் சாத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒய்யார கொண்டை என்ன, சாட்டியிருக்கக்கூடிய சாசம் என்ன? பெரியவர்களே, இந்த வருடம் குரோதி வருடம் என்று பெயர். காம குரோத லோபங்கள் எல்லாம் ஒழியக்கூடிய மாதம். இந்த வருடத்திலே பகவான் கள்ளர் திருக்கோலத்தோடு அரக்குப்பட்டு உடுத்திக் கொண்டு வெள்ளி கிண்ணத்திலே அவல் பாயாசத்தை அறிந்து கொண்டு வந்திருக்கிறார். எம்பெருமான் சுந்தரராஜன் கள்ளர் திருக்கோலத்தோடு அரக்கப்பட்டை உடுத்திக் கொண்டு வந்ததினாலே அத்துணை பெண்களுக்கும் சுமங்கலி பாக்கியமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அருளை அவர் வழங்குகிறார். வெள்ளி கிண்ணத்திலே அவல் பாயாசத்தை மிக சந்தோஷமாக அறிந்து கொண்டு இந்த குரோதி வருஷத்திலே பெருமாள் இறங்கி இருக்கிறார். அவர் கேட்கக்கூடிய அழகை வைக்கின்ற பொழுது ஆயிரம் தோல் பரப்பி முடி ஆயிரம் மின் இலக ஆயிரம் பைந்தாய அனந்த சயன். அப்படி அனந்த சயனாக இருக்கக்கூடிய பெருமான் இன்றைக்கு நின்ற திருக்கோலத்திலே நம்மையெல்லாம் நிற்க வைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறான். இவர்கள் எல்லாரும் தம் சொந்த குழந்தைகளை தாய் எப்படி தூக்கி போட்டு ஆடி மகிழ்வாரோ அதுபோல அன்பின் மிகுதியினாலே அந்த சுந்தரராஜ எம்பெருமானை தூக்கி போட்டு ஆட்டக்கூடிய அந்த வைபவம் கர்த்தருடைய ஒவ்வொரு தாயும் தன் மகனை தன் மகனை கொண்டாடும்படி அல்லவா அமைந்திருக்கிறது. பக்தி வெள்ளம் பெருக்கெடுத்து அங்கே இருக்கக்கூடியவருடைய மனதெல்லாம் ஒருமுகப்பட்டு அவரிடத்திலே கோவிந்தநாம சங்கீர்த்தனத்தை மாத்திரமே கோபாலனாக இருக்கக்கூடிய அந்த கோவிந்தனை மனம் முழுக நினைத்து நிற்கக்கூடிய அற்புதமான காட்சியை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கிறோம். மேலே வான வேடிக்கைகள் சிதறிக் கொண்டிருக்கிறது. வர்ணமய தாளமாக இருக்கக்கூடிய வான வேடிக்கை மேலே மிக அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் வான வேடிக்கையாளர்கள். எம்பெருமான் ஸ்ரீ சுந்தரராஜன் கருப்பண சுவாமி இடத்திலே அனுமதிக்காக வேண்டி நின்று கொண்டிருக்கிறார். சேத்திரபாலகன் என்று சொல்லக்கூடிய கருப்பண்ண சுவாமி நம்மை காத்ததோடு எம்பெருமானுக்கு முக்கியஸ்தனாக இருந்து கொண்டு அவரை காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி. அந்த கருப்பண்ண சுவாமிக்கு நடக்கக்கூடிய பூஜை முழுக்க அந்த
காவல்துறை அறிவிப்பு.
மக்களாக வந்து ஐந்து நாட்கள் அருள்காட்சி எழுந்து நம்மையெல்லாம் பார்த்து அருள்பாலிப்பதற்காக வரக்கூடிய எம்பெருமானை வரவேற்பதற்காக ஆண்கள், பெண்கள், சிறு குழந்தைகள், உற்றார் உறவினர் அனைவரும் கூடியிருந்து குளிரக்கூடிய அந்த வைபவத்தை நாம் காண்பதற்காக இங்கு நாம் குழுமிருக்கின்றோம். பெரியவர்களே, ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு விதமான பெருமான் அமர்ந்த திருக்கோலத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நின்ற கோலத்தில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கிடந்த கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எம்பெருமானுக்கு மூன்று கோலங்கள் உண்டு. நின்ற கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம் என்று சொல்லக்கூடியதான மூன்று கோலத்தை எம்பெருமானை நாமெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
எம்பெருமானுக்கு ஐந்து நிலைகள் இருக்கின்றன. பரலோகம், வியூகம், விபகம், அந்தர்யாமம், அர்த்தயனம் சொல்லும்படியாக இந்த ஓங்கி உலகளந்த உத்தமனை பேரை பாடுவதற்கு நாமெல்லாம் கொண்டிருக்கின்றோம். ஓங்கி உலகளந்த உத்தமனை பேரை பாடினால் நமக்கு என்ன கிடைக்கும்? நீங்காத செல்வம் கிடைக்கும். மற்றவையெல்லாம் நீங்கக்கூடிய செல்வம். எவை நீங்காத செல்வம்? யார் ஒரு உத்தமனுடைய பேரை பாடுகின்றார்களோ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடு. நாங்கள் அம்பாவைக்கு சாட்சி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மாறி பெய்யும். ஓங்க பெரும் சென்ற நூறு வயது வர பொங்குவரை போரில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத சுற்றிருந்த சீத்த முளைவட்டி வாங்க குடமிழைக்கும் வள்ளல் பெருப்பசுக்களை எதிர்குல தலைவனை ஆயர் குலவனை மாயனை மாமாயனை கல்வனை தாங்குவதற்காக சாமியாடிகளெல்லாம் செங்காரை ஏந்திக் கொண்டு சாமியாடி கோவிந்தா கோவிந்தா ஒருவே நமக்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ நம்பினால் உந்தன்னை சிறுவே அனைத்தவும் சீறி அருளாக்கூடிய உயர்ந்த நாமமாகிய கோவிந்தநாமன் சொல்லிக் கொண்டு சாமியாடிகள் ஆடக்கூடிய அந்த காட்சியை நாம் கண்டு பரவசமடைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சுந்தர பெருமாள் தேவஸ்தானத்தில் ஐந்து புதிய டிரஸ்டி பெருமக்கள் பொறுப்பேற்று அனைவரும் பாராட்டும்படியாக, அனைவரும் கொண்டாடும்படியாக.
எட்டு திசைக்கு ஒரு இட்டு வச்சவர், எந்த தவறையும் சுட்டு வச்சவர், மதுரை வாத்து வாராரு, குதிரை ஏறி வாராரு, கட்டி கட்டி வந்து பச்சை பச்சவர், எட்டு கோடி ஜனம் மெச்ச வச்சவர், வைக்க வாத்து வாராரு, ஆட வைக்க வாராரு.